அனைவருக்கும் மந்திர வணக்கம் அன்பானவர்களே. இது Uru Manthrigam YouTube channel. நமது Uru Manthrigam சேனலில் சில முக்கியமான விசேஷமான நாட்களில் சின்ன சின்ன எளிமையான தாந்திரீக சூட்சமங்கள் செய்கிறதுனால குடும்பத்தில் கெட்ட சக்தி அண்டாமல் இருப்பதற்கு பல பரிகாரங்கள் சொல்லிட்டு இருக்கோம். அந்த வகையில் ஆகஸ்ட் மூணாம் தேதி ஆடி பதினெட்டு சனிக்கிழமை ஆடி பெருக்கு அன்னைக்கு நான் சொல்கிற இந்த சின்ன சூட்சமத்தை செய்யுங்க. நிச்சயமாக உங்கள் வீட்டுக்குள்ளே எந்த கெட்ட சக்தி நுழையாது. என்ன தெரியுமா? வேப்ப இலைகளை கொத்தா எடுத்துட்டு வந்து உங்கள் வீட்டின் வாசலுக்கு வெளியே கட்டி விடணும். ஏதாவது ஒரு இடத்துல வீட்டுக்கு வெளியே வாசலுக்கு வெளியே வேப்பங்கொத்து கட்டி வைத்தால், ஆடி பதினெட்டு அன்னைக்கு வேப்பங்கொத்து கட்டி வைத்தால் அந்த வேப்பங்கொத்தை தாண்டி எந்த கெட்ட சக்தி வீட்டுக்குள்ள நுழையாது. அந்த வேப்பங்கொத்து மூன்று நாட்களுக்கு இருக்கட்டும். ஆடி பதினெட்டு அன்னைக்கு கட்டுங்க. ஆடி பத்தொன்பது, ஆடி இருபது, ஆடி இருபத்தி ஒன்றாம் தேதி அதை நீங்கள் அப்புறப்படுத்திடலாம். மூன்று நாட்களுக்கு இது அப்படியே இருக்கட்டும். இந்த சின்ன சூட்சமத்தை செய்யுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்களுக்கும் அக்கம் பக்கம் இருக்கவங்களுக்கும் சொந்தக்காரங்களுக்கும் இந்த சின்ன சூட்சமத்தை சொல்லிக் கொடுங்க. வேப்பங்கொத்து கட்டி வைத்தால் நம்ம வீட்டுக்கு மிகப்பெரிய பாதுகாப்பு, அம்மனின் பாதுகாப்பு கிடைக்கும். இந்த சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மாந்திரிக கலை புனிதமானது. இந்த கலையை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைப்பவர்கள் இந்த கலையின் மூலமாக உங்கள் சொந்த பிரச்சனைகளை தீர்த்து கொண்டு எல்லா விதமான சுகங்களையும் பெற்று ஆனந்தமாய் வாழ வேண்டும் என்று நினைப்பவர்கள் வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளலாம். ஆடி அமாவாசை இறந்த முன்னோர்களுக்கு மாந்திரிக முறைப்படி ஆத்மசாந்தி செய்ய விரும்புகிறவங்க வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் மருத்துவர் பத்தியில் சந்திக்கிறேன். மாக்காளியே நமக.